பன்னிரெண்டாம் வகுப்பு கணிதவியல் அத்தியாயம் ஒன்று, அணிகள் மற்றும் அணிக்கோவைகளின் பயன்பாடுகள். இந்த தலைப்பில் பயிற்சி ஒன்று புள்ளி ஒன்றில் முதல் கணக்கில் ஒன் ரெண்டாவது சப்டிவிஷன் இப்போ நம்ம போட போகிறோம். இந்த வீடியோவில் இந்த இதுக்கான தீர்வு கண்டுபிடிக்கலாம். என்ன கேட்டிருக்காங்கன்னா சேர்ப்பு அணி கேட்டிருக்காங்க. ஒரு அணியை கொடுத்துட்டு அதுக்கு சேர்ப்பு அணி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம சேர்ப்பு அணி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணணும் அப்படின்னு, இப்போ கொடுத்துருக்கக்கூடிய அணியை நான் வந்து ஏன்னு எடுத்துக்கிட்டேன். ஏன்னா இங்கே அவங்க எதுவும் அந்த அணியை மட்டும் கொடுத்துருக்காங்க, அதுக்கான பேர் எதுவும் கொடுக்காதனால அணியை வந்து நம்ம ஏன்னு எடுத்துருக்கிறேன். சரி, இப்போது சேர்ப்பணி கண்டுபிடிக்கணும்னு சொன்னால் முதல்ல ஒவ்வொரு உறுப்புக்கும் இதில் மொத்தம் இது வந்து மூணு வரிசையுடைய ஒரு அணி, சதுர அணி. அந்த சதுர அணிக்கு நம்ம ஒவ்வொரு உறுப்புக்கும் என்ன பண்ணணும்னா இணைக்காரணிகள் கண்டுபிடிக்கணும். அந்த இணைக்காரணிகள் கண்டுபிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு உறுப்புக்கும் இணைக்காரணி கண்டுபிடிக்கிறதுக்கு formula A I J equal to minus one power I plus J M I J. இதை நம்ம ப்ளஸ் ஒனில் படிச்சிருக்கிறோம். இந்த ஃபார்முலா பயன்படுத்தி போடுறது போடலாம். அடுத்தது நான் நேரடியாக அதை சொல்லிவிட்டு எப்படி இந்த ஃபார்முலாவிலேருந்து அதை கொண்டு வரேன்னு சொல்லிடுறேன். ஸோ நான் முதல்ல வந்து என்ன பண்ணுறேன்னா இணைக்காரணிகளுடைய அணியை எழுத போகிறேன். ஏஐஜே என்பது இணைக்காரணி. அதுக்கு இந்த மாதிரி நம்ம அணிக்குறியீட்டில் போடும்போது இணைக்காரணி அணி கிடைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ணணும், ப்ளஸ் குறியில் ஆரம்பிக்கிறேன். இந்த ப்ளஸ் குறியை ஆரம்பிக்கும் போது மொத்தம் ஒன்பது உறுப்பு இருக்குல்ல, இந்த ஒன்பது உறுப்புக்கு ஒவ்வொரு உறுப்புக்கும் இணைக்காரணி. முதல் உறுப்பு வந்து ரெண்டு. இந்த இரண்டு என்ற உறுப்புக்கு நான் இப்போ இணைக்காரணி கண்டுபிடிக்க போகிறேன். அதுக்கு தான் குறி ப்ளஸ் போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன்னா பக்கத்தில் வந்து ஒரு அணிக்கோவைக்கான குறியீடு போட போகிறேன். இப்போ இரண்டு அப்படின்ற இந்த உறுப்பு முதல் நிறையில் இருக்குது, முதல் நிரல் ரெண்டும் சந்திக்கிற இடத்துல இருக்குது. அதாவது ஒன்றாவது நிறையும் ஒன்றாவது நிரலும் சந்திக்கிற இடத்துல இருக்குது. அப்போது இந்த ஒன்றாவது நிறை ஒன்றாவது நிரல் அதை மட்டும் விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய இந்த நாலு ஒன்று ஏழு ரெண்டை எழுதுகிறோம். நாலு ஒன்று ஏழு ரெண்டு இதை வந்து நம்ம ஒரு அணிக்கோவை எழுதுகிறோம். இந்த அணிக்கோவைக்கு தான் சிற்றணிக்கோவைன்னு பேர். அதுதான் இந்த ஃபார்முலாவில் எம்ஐஜே. சரி, அடுத்தது மைனஸ் மைனஸ் போடுறேன். மீண்டும் இது வந்து எந்த உறுப்புக்குன்னா முதல் நிறையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது உறுப்பு. இது முதல் நிறை, இது வந்து இரண்டாவது உறுப்பு. அப்போது மூணு, இந்த மூணு வரக்கூடிய நிறை நிரல் அதை விட்டுலாம். எந்த உறுப்பு எடுத்தாலும் சரி அந்த உறுப்பு இருக்கக்கூடிய நிறையையும் நிரலையும் நீக்கிட்டு மீதியை எழுதணும். அதான் இங்கே பண்ண போகிறோம். ஸோ இப்போ நான் மூன்று உறுப்பு இருக்கக்கூடிய நிறை முதல் நிறை அதை நீக்கிடுறேன். அதே மாதிரி அது இருக்கக்கூடிய நிரல் வந்து இரண்டாவது நிரல் அதையும் நீக்கிறோம். இப்போ மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் மூணு ஒன்று மூணு ரெண்டு. அதுக்கப்புறம் ப்ளஸ் இப்போது முதல் நிறையில் இருக்கக்கூடிய மூன்றாவது உறுப்பு, முதல் நிறையில் மூன்றாவது உறுப்பு ஒன்று. இந்த ஒன்று வரக்கூடிய நிறை இது நீக்கிறோம், ஒன்று வரக்கூடிய நிரலையும் நீக்கிறோம். மீதி இருக்கக்கூடியது மூணு நாலு மூணு ஏழு, மூணு நாலு மூணு ஏழு.
சரி, இப்போ முதல் நிறை முடிஞ்சிருச்சு. அடுத்து இரண்டாவது நிறைக்கு போயிடுறோம். அதே மாதிரி மூணு, இந்த மூணு வரக்கூடியதுக்கு குறி வந்து மைனஸ். இங்கே பாரு, ப்ளஸ்ஸு மைனஸு ப்ளஸ்ஸு மறுபடியும் மைனஸ், இல்லை மேலே ப்ளஸ்ஸு அதுக்கு அடுத்து மைனஸ், ஒன்று ஆல்டர்னேட்டாக மாற்றி மாற்றி வரணும், அவ்வளோதான். ஸோ அப்போ மூணு வரக்கூடிய நிறை, இந்த இரண்டாம் நிறையை விட்டுறோம், அது அமைந்திருக்கக்கூடிய நிரலை விட்டுறோம். மீதி இருக்கிறது மூணு ஒன்று ஏழு ரெண்டு, மூணு ஒன்று ஏழு ரெண்டு. அடுத்து ப்ளஸ்ஸு, இது அடுத்த உறுப்புக்கு போயிடுறப்போ இரண்டாவது நிறையில் இரண்டாவது உறுப்பு நாலு, நாலு வரக்கூடிய நிறை நிரல் விட்டோம்னா இரண்டு ஒன்று மூணு ரெண்டு, ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு. கொஞ்சம் பொறுமையாக அதை பண்ணிங்கன்னா தப்பு இல்லாமல் பண்ணிடலாம். மைனஸ் அடுத்த உறுப்புக்கு போகிறோம். அதாவது இரண்டாவது நிரையில் மூன்றாவது உறுப்பு, ஒரு உறுப்பாக தான் எடுக்கணும். மூன்றாவது உறுப்பு வந்து ஒன்று. இந்த ஒன்று வரக்கூடிய நிறை விட்டுறோம், ஒன்று வரக்கூடிய நிரல் விட்டுறோம். மீதி இருக்கக்கூடிய உறுப்புகள் எது? இரண்டு மூணு மூணு ஏழு, இரண்டு மூணு மூணு ஏழு. இது ரொம்ப கொஞ்சம் சுலபமான ஒரு மெத்தட் தான். அடுத்தது மைனஸில் முடிஞ்சிருக்கு, அடுத்தது ப்ளஸ்ஸு, இல்லை இங்கே மேலே மைனஸ் இருக்குது அடுத்து ப்ளஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஆல்டர்னேட்டாக ப்ளஸ் மைனஸ் மாறி மாறி வரும். சரி, இப்போ மூன்றாவது நிறைய எடுத்துக்கலாம். மூன்றாவது நிறையில் இருக்கக்கூடியது வந்து மூணுன்ற உறுப்பு, முதல் மூன்றாவது நிறையில் முதல் உறுப்பு அது. அப்போது இந்த மூணு வரக்கூடிய இந்த நிறையும் இந்த நிரலையும் விட்டுடலாம். மீதி இருக்கக்கூடியது மூணு ஒன்று நாலு ஒன்று, மூணு ஒன்று நாலு ஒன்று. இது கை வச்சு மறைச்சிக்கோங்க எல்லாம் சொல்லுவாங்க. எல்லாம் அவ்வளோ தூரம் நமக்கு தேவைப்படாது. ஏன்னா நீங்களாம் சொல்லும்போதே புரிஞ்சிக்கக்கூடியது தான். இப்போ மூணுன்ற உறுப்பு, இந்த மூணு வரக்கூடிய இந்த நிறைய மறைச்சிக்கணும். இந்த மூணு ஏழு ரெண்டு நிறைய நில நிறையும் இந்த நிரலையும் மறைச்சிட்டா மீதி இருக்கக்கூடிய உறுப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியே நம்ம ஜஸ்ட் இது விட்டால் மீதி இருக்கிறது என்னன்றது பார்க்கும்போது தெரியும். இது ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து மூன்றாவது நிறையில் இரண்டாவது உறுப்பு, ச குறி வந்து மைனஸில் ஆரம்பிக்கணும். சரி, மூன்றாவது நிறை இரண்டாவது உறுப்பு. அப்போ ஏழுன்ற உறுப்பு இருக்கக்கூடிய இந்த நிறையை விட்டலாம். இந்த நிரலை விட்டோம்னா மீதி இருக்கிறது ரெண்டு ஒன்று மூணு ஒன்று, ரெண்டு ஒன்று மூணு ஒன்று. நம்ம அதை விடும்போதே தெரியும் மீதி என்னென்ன உறுப்பு வரும்னு. ஸோ ப்ளஸ் இறுதி உறுப்பு, கடைசி உறுப்பு மூணாவது நிறையில் மூணாவது உறுப்பு, மூணாவது நிலையில் மூணாவது உறுப்பு இரண்டு. இந்த இரண்டு வரக்கூடிய நிறையும் அந்த இரண்டு இருக்கக்கூடிய நிரலையும் விட்டோம்னா இப்போ இந்த மாதிரி இந்த டாப் போயிடுச்சு. மீதி இருக்கிறது என்ன? ரெண்டு மூணு மூணு நாலு, ரெண்டு மூணு மூணு நாலு. ஸோ இப்போ வந்து நம்ம இந்த கொடுக்கப்பட்ட அணியில் உள்ள ஒன்பது உறுப்புகளுக்கும் நம்ம என்ன பண்ணிட்டோம், இணைக்காரணிகள் கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ அந்த இணைக்காரணிகளை கொண்டு இந்த உருவாக்கப்பட்ட இந்த அணிக்கு பேர் இணைக்காரணிகளின் அணியின் பேர். அதை தான் நம்ம ஏஐஜே அணி அணிக்குறியீட்டில் ஏஐஜேன்னு குறிக்கிறோம். சரி, இதை வந்து நம்ம இப்போ அடுத்து சுருக்கணும். இன்னும் கொஞ்சம் ப்ராக்டிஸ் ஆச்சுன்னு சொன்னால் நீங்கள் அப்படியே டேரெக்டாகவே சுருக்க ஆரம்பிச்சிருவீங்க. இருந்தாலும் இப்போது ஃபஸ்ட்டு லெவலில் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, பரவாயில்லை. இப்போ இந்த சிற்றணிக்கோவையில் முதன்மை மூலை விட்டம் இந்த நாலு இரண்டு என்பது அமைந்துள்ளது முதன்மை மூலை விட்டம்னு சொல்லுவோம், மெயின் டயக்னல். இன்னொரு டயக்னலுக்கு ஏழு ஒன்று. ஸோ இப்போ என்ன பண்ணால் அந்த முதன்மை மூலை விட்டத்தில் இருக்கிற உறுப்புகளை பெருக்குங்க முதல்ல. நாலு இன்ட்டு ரெண்டு எட்டு, அதை அப்படியே போட்டுக்கலாம். அடுத்த மூலை விட்டத்தில் இருக்க உறுப்புகளை பெருக்குங்க. ஏழு இன்ட்டு ஒன்று ஏழுன்னு வருதா, ப்ளஸ் ஏழு. இந்த ப்ளஸ் ஏழுன்னு வந்ததுன்னா இங்கே நம்ம கழிக்க தான் போகிறோம், அதனால் மைனஸ் ஏழுன்னு போட்டுக்கோங்க. சப்போஸ் மைனஸ் ஏழு வந்தால் ப்ளஸ் ஏழாக மாற்றிக்கணும். இது இந்த ஐடியா வச்சுட்டுனா ரொம்ப குயிக்காக நம்ம போட்டு முடிச்சிடலாம். அடுத்தது three into two six, three into one three, plus three வர்றதுனால மைனஸ் த்ரீ. அடுத்தது ப்ளஸ் த்ரீ இன்ட்டு செவன், மூணு இன்ட்டு ஏழு இருபத்தி ஒன்று, மூணாங்க பன்னிரெண்டு, மைனஸ் பன்னிரெண்டு போட்டாச்சு. நெக்ஸ்ட் இந்த இதுக்கு வந்துடலாம். மைனஸ் குறி வெளியே இருக்குது, ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு, மைனஸ் ஏழு இன்ட்டு ஒன்று ஏழு. அடுத்தது ப்ளஸ் குறி போட்டுக்கோங்க. எட்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு, ம இங்கே மூணு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் மூணு வருது, அதுக்கு மைனஸ் மூணு போட்டுக்கிறோம். சரி, அடுத்தது மைனஸ் குறி பாருங்கள். ரெண்டு இன்ட்டு ஏழு பதினாலு, மூணு இன்ட்டு மூணு ஒன்பது, ப்ளஸ் ஒன்பது வருது, அதனால் என்ன பண்ணிக்கலாங்க, மைனஸ் ஒன்பதுன்னு போட்டுக்கலாம். ஸோ அடுத்து மூன்றாவது நிறை வெளியே ப்ளஸ் குறி இருக்குது, ப்ராக்கெட் போட்டுக்கோங்க. மூணு இன்ட்டு ஒன்று மூணு, நாலு இன்ட்டு ஒன்று நாலு, ப்ளஸ் நாலு, அதனால் மைனஸ் நாலு போட்டுக்கலாம். அடுத்த குறி மைனஸ் ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு, முதல்ல வர உறுப்பு குறி மாற்றம் பண்ணுறதுல என்ன வருதோ அதை அப்படியே பண்ணிக்கிறோம். ரெண்டாவது பெருக்கிறது தான் குறியை மாற்றி போடுறோம். மூணு இன்ட்டு ஒன்று ப்ளஸ் மூணு வருது, அதனால் என்ன பண்ணலாம், மைனஸ் மூணு போட்டுக்கலாம். அடுத்தது ப்ளஸ் மூணாவதுக்கு ரெண்டு இன்ட்டு நாலு எட்டு, மைனஸ் மூணு இன்ட்டு மூணு ஒன்பது. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும், மேலே இருக்கக்கூடிய அந்த சிற்றணிக்கோவையெல்லாம் இணைக்காரணிகளுடைய இதை மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு சுருக்கிட்டோம். சரி, அடுத்தது இங்கே ஏஐஜே இந்த இணைக்காரணிகள் அணியானது இப்போ நம்ம சுருக்கிடலாம். இப்போ சுருக்குனா பாருங்கள், எட்டு மைனஸ் ஏழு, எட்டு மைனஸ் ஏழு ப்ளஸ் ஒன்று, வெளியும் ஒரு ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ் தான், அப்போ வந்து ஒன்றுன்னு வரும். சரி, அடுத்தது ரெண்டாவது உறுப்பு ஆறுலேருந்து மூணு கழிச்சா மூணு, ப்ளஸ் மூணு, வெளியே மைனஸ் இருக்குது, அதனால் மைனஸ் மூணு வரும். அடுத்தது இருபத்தி ஒன்றுலேருந்து பன்னிரெண்டு, இருபத்தொன்னுலேருந்து பன்னெண்டு கழிச்சா ஒன்பது, இங்கே வெளியே ப்ளஸ் குறி இருக்குது, அதனால் ப்ளஸ் ஒன்பது. இரண்டாவது நிலையில் ஆறுலேருந்து ஏழு கழிக்கிறோம். ஸோ ஆறுலேருந்து ஏழுன்னும் போது மைனஸ் ஒன்று வரும், உள்ள வெளியே ஒரு மைனஸு, அப்புறம் ரெண்டு சேர்த்தோம்னா ப்ளஸ் ஒன்றுன்னு கிடைக்கும். அடுத்தது நாலு மைனஸ் மூணு ப்ளஸ் ஒன்று, வெளியவும் ப்ளஸ் இருக்குது, அப்போ ப்ளஸ் ஒன்று தான். பதினாலுலேருந்து ஒன்பது கழிச்சா அஞ்சு, ப்ளஸ் அஞ்சு, வெளியே மைனஸ் இருக்குது, அதனால் மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் வந்து மைனஸ் அஞ்சு. அடுத்தது மூணு மைனஸ் நாலு, மூணு மைனஸ் நாலு வந்து மைனஸ் ஒன்று, வெளியே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ், அப்போ மைனஸ் ஒன்று.
ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் ஒன்று, உள்ள ப்ராக்கெட்டுக்குள்ளே மைனஸ் ஒன்று, வெளியே ஒரு மைனஸு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ்ஸு ஒன்று ஆகிடும். எட்டுலேருந்து ஒன்பதை கழிச்சா மைனஸ் ஒன்று, வெளியே ப்ளஸ் இருக்குது, ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் ஒன்று. இப்போ நம்ம அதை எழுதியாச்சு. இப்போ இங்கே பார்த்துக்கோங்க, ஒன்று மைனஸ் மூணு ஒன்பது, ஒன்று ஒன்று மைனஸ் அஞ்சு, மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்றுன்னு கிடச்சிருக்கு. இந்த அணி வந்து என்ன அணி? இணைக்காரணிகளுடைய அணி. இப்போ நாம் என்ன சே சேர்ப்பணி கண்டுபிடிக்கணும். Adjoint of A. Adjoint of ஏவுக்கு என்ன ஃபார்முலா அப்படின்னா ஏஐஜே ஹோல் டிரான்ஸ்போஸ். அதாவது இந்த இணைக்காரணிகள் அணிக்கு நிறை நிரல் மாற்று அணி கண்டுபிடிக்கணும். இப்போ இணைக்காரணிகள் அணி கண்டுபிடிச்சாச்சு, அதுக்கு டிரான்ஸ்போஸ் நிறைய நிறை மாற்று அணி அப்படின்னு என்னத்தம், இந்த இணைக்காரணிகள் அணியில் இருக்கக்கூடிய நிறை இருக்கு இல்லையா, அந்த நிறைகள் எல்லாத்தையும் நிரல்களாக எழுதணும், அவ்வளோதான். ஸோ அப்போது இங்கே இருக்கக்கூடிய முதல் நிறை என்ன இருக்குது? ஒன்று மைனஸ் மூணு ஒன்பது. இதை அப்படியே வந்து கிடைமட்ட வரிசையாக இருக்கிறது செங்குத்தாக மாற்றிக்கலாம். அப்போ என்ன ஆகும்? ஒன்று மைனஸ் மூணு ஒன்பது நிரலாயிடுச்சு. அடுத்து ஒன்று ஒன்று மைனஸ் அஞ்சு, இந்த இந்த இதை வந்து அப்படியே அதே நிரலாக மாற்றலாம். இப்போ நிறையா இருக்கிறது நிரலாக மாற்ற போகிறோம். இரண்டாவது நிறைய இரண்டாவது நிரலாக எழுதுகிறோம், ஒன்று ஒன்று மைனஸ் அஞ்சு. மூணாவது நிறை மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று இருக்குது, அதை நிரலாக மாற்ற போகிறோம். இப்போ மைனஸ் ஒன்று ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ இது வந்து சேர்ப்பணி, கொடுக்கப்பட்ட அணிக்கான சேர்ப்பணி. இது இப்படி தான் நம்ம சேர்ப்பணி கண்டுபிடிக்கிறோம். இந்த முறையை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஸ்டெப்புக்கு அப் இந்த ஸ்டெப்பு போடாமல் நேரடியாக இது போடுறதுக்கு பழகிட்டால் இன்னும் நமக்கு நேரம் வந்து ரொம்ப இதாகும். பட் நம்ம முதல் முதல் டைம் தெரிஞ்சிக்கும் போது டீட்டெயிலாக தெரிஞ்சிக்க தப்பு கிடையாது. முறைப்படி கணக்கை போட்டு பழகுங்க, அப்போ தான் வந்து நம்ம அது மனசில் நிற்கும். ஷார்ட்கட்லாம் எடுத்த உடனே யூஸ் பண்ணாதீங்க.